எல்லாருக்கும் காலை வணக்கம். ரொம்ப நாள் கழித்து, அதாவது பார்த்திங்கன்னா இந்த வருஷம் நம்ம நிறைய வெண்டைக்காய் பூ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாழைன்னு எக்கச்சக்கமாக விவசாயம் பண்ணோம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நெல் நடுவை பற்றி சொல்ல போகிறோம். புதுசாக விவசாயம் பழகுறவங்களுக்கும் சரி, நான் ஏற்கனவே பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கும் தெரியும், நெல் நடுவை ரொம்ப, அதாவது விவசாயத்திலேயே ரொம்ப ஈஸியானது. நமக்கு இந்த வரப்பு வெட்டுறது, அப்புறம் பார்த்திங்கன்னா நாற்று நடுறதுக்கு முன்னால் வயலை தொழி அடிப்போம், அதாவது டிராக்டர் வச்சு உழுறது, இந்த மாதிரியானது. அது மாத்திரம்தான் செலவு அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம இந்த வருஷம் பயன்படுத்தி இருக்கிறத, அதாவது பார்த்திங்கன்னா ஆள் கூலி கூட கிடையாது. மொத்தத்திலேயே ஒரு 4000 ரூபா நம்ம வண்டிக்கு மாத்திரம் டிராக்டர் அடித்து அப்படியே நமக்கு மரம் தடவி கொடுத்துட்டாங்க. நம்ம இந்த வருஷம் செஞ்சதை தான் பார்க்க போகிறோம். ஒரு ஆள் வேலை செய்கிற இடம் கிட்டத்தட்ட ஒரு 8 சென்ட்டுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிலோ நெல் விதைச்சிருக்கோம். இதுக்கு ஒரு 8 கிலோ, அதாவது 7 கிலோ போதும். 7 ஆள் வேலை செய்கிற இடம் நம்ம 8 கிலோவாக விதைச்சிருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்கலாம், நல்ல தரமாக தழுத்து வந்திருக்கு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இல்லாத இடத்துல எடுத்து நட்டுருக்கோம். அது ஒரு 2 நாள் வேலை போச்சு, கொஞ்சம் கொஞ்சம் நேரம். ரொம்ப செலவு கம்மி. அப்போ அது போக பார்த்திங்க அப்படின்னா நம்மளும் விவசாயம் பழகும்போது விவரம் தெரியாமல் தண்ணி இருக்கும்போதே பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தண்ணி இருக்கும்போதே நெல் வயலில் வந்து மருந்து அடிச்சுட்டு போயிடுவோம். ஆனால் அப்படி அடிக்கக்கூடாது. ஏன்னா நமக்கு மருந்தடிக்க அப்போல்லாம் பார்த்திங்கன்னா கை ஸ்ப்ரேயரு, இப்போ பவர் ஸ்ப்ரேயர் நிறைய வந்துட்டு ஃபுல்லாக சேறு சகதியாக இருக்கும். நம்ம காலை எடுத்து நடக்க ரொம்ப சங்கடப்படுவோம். ஒரு 2 நாளைக்கு முன்னாலேயே நல்லா வயலை காய விட்டு மருந்தடிக்கணும். இந்த வருஷம் நம்ம வண்டிக்கு ஒரு 4000 கொடுத்துருக்குறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா விதை ஒரு 8 கிலோ அப்படின்னா ஒரு 8 3 24, ஒரு 300 ரூபா வச்சுக்கலாம். அப்புறம் விதைக்கிறதுக்கு ஒரு ஆள் சம்பளம். எப்படியும் நமக்கு இதில் ஒரு 15 மூடை குறைஞ்சது 20 மூடை வரைக்கும் நெல் இருக்கும். 20 மூடை அப்படின்னா நமக்கு ஒரு 20,000. இந்த வருஷம் நம்ம செலவை குறைச்சதுனால இந்த நடவு சம்பளம் அந்த மாதிரியான விஷயங்களை குறைச்சிருக்கோம். இதுக்கு நம்ம களை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு மருந்து களை மருந்து ஸ்ப்ரே பண்ணிட்டோம். இப்போ நம்ம தண்ணியை வடி வச்சுட்டு, அதாவது நோய் புழுப்பூச்சிக்கு ஒரு மருந்து அடிக்க போகிறோம். இன்னும் ஒரு மருந்து இன்னும் ஒரு 1000லேருந்து 1500 ரூபா, கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 6000 ரூபா இல்லை 7000 ரூபாக்குள்ளே நம்ம வயலோட செலவு எல்லாமே இந்த வருஷம் குறைச்சிருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். நெல் நடவும் நமக்கு ரொம்ப செலவை கம்மியாகும். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். சுற்றி ஒரே பாட்டு சத்தமாக இருக்குது, காப்பிரைட் வந்துடும்.